இரண்டாம் கட்ட தேர்தல் நடக்கிற சமயத்தில் இந்த குண்டுவெடிப்பு நடப்பது வந்து அரசியல் அப்படிங்கிறது
தோல்வி நினைக்கிறீங்க?
என்னைக்கு சார் தேர்தல்?
எதிர்கட்சி
தேர்தல் இன்னைக்கு
இன்னைக்கு.
இது ஒரு அரசியல் சொல்றாங்க.
ரெண்டாம் கட்ட தேர்தல்.
அப்ப ராகுலை கைது பண்ணணும்னு சொல்றீங்களா?
ரெண்டாம் கட்ட தேர்தல்
தேர்தலில் அவங்க ஜெயிக்கணும், அதுக்காக இங்க வந்து குண்டு வெடிச்சாங்கன்னா ராகுலை கைது பண்ணணும்னு நீங்க சொல்றீங்களா?
தேர்தலை மக்களை திசை திருப்பதற்கு.
அதுக்கு அதான் சார், குண்டு வெடிச்சா காங்கிரஸ் ஜெயிக்கிறோம், அப்படிதானே?
குண்டு வெடிப்பு ராகுல் சம்பந்தம்
அப்போ காங்கிரஸ் தானே திட்டமிட்டு ராகுல் காந்தி கைது செய்யப்படணும் வேண்டாமா?
இல்ல இல்ல, குண்டு வெடிச்சா அவங்க ஜெயிச்சிருவோம். இல்ல இல்ல, உளவுத்துறையினுடைய தோல்வின்னு நீங்க ஒத்துக்கிறீங்க. எந்த அரசியல் இருக்கட்டும், உளவுத்துறையின் தோல்வி. அங்க டெல்லியில் ஆட்சி
ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிங்க, உளவுத்துறை அப்படிங்கக்கூடியது வந்து ரொம்ப அலர்ட்டா இருக்க வேண்டிய ஒரு துறை. அதுல சில தவறுகள் நடந்திருக்குதுன்னு நமக்கு சொல்ல தெரியல. ஏன்னா நேற்றை தான் நடந்திருக்கு, அதை பற்றி முழு விவரங்கள் வரல. முழு விவரம் வராம நாமே நம்முடைய அமைப்புகளை பற்றி, பாதுகாப்பு அமைப்புகளை பற்றி கொச்சைப்படுத்துவது முறையாக இருக்குது. அது வரட்டும்.
டெல்லி கார் வெடிப்பு.
முதல்ல வந்து என்னை பொறுத்த வரைக்கும் வந்து கலைஞர் அவர்கள் சொன்ன அந்த வார்த்தை தான், கூடா நட்பு கேடு. இந்த கூட்டணி இருக்குந்தோறும் தமிழகத்துக்கு சாபக்கேடு. இது ரெண்டாவது கருத்து. முதல்ல அதை விட்டு விலக சொல்லுங்க, மீதி உள்ள ரெண்டாவது.
இல்ல ஒரே ஒரே இல்ல
நான் கேட்கறது, நீங்கள் அரசியல் ஆதாயத்துக்காக நீங்க சொல்றீங்க. டெல்லியில குண்டு வெடிச்சா ஒத்த ஒரு பெர்சன்ட் கூட பிஜேபிக்கு நல்லது இல்லை. தேர்தலே நல்லது இல்லை, சாதா காலத்திலே நல்லது இல்லை, நாட்டுக்கும் நல்லது இல்லைங்கிறது நன்கு உணர்ந்தது பிஜேபி, அப்படிதானே? அப்ப இந்த குண்டு வச்சது யாரு? காங்கிரஸ் கட்சிக்காரன் தானே, காங்கிரஸ் தானே.
பிஜேபிக்கு வேண்டாத வச்சுட்டாங்களா?
ரெண்டு நாள்ல தெரியும். பிஜேபிக்கு வேண்டாதது யாரு? நாட்டுக்கு வேண்டாதவர்கள் தான் பிஜேபிக்கு வேண்டாதவங்க.
அதாவது இரண்டாவது டெஹல் இல்ல, இரண்டாவது டெஹல் காமா அது.
நாட்டுக்கு வேண்டாத ஆளு ராகுல் காந்தி.
இரண்டாவது டெஹல் காம்னு மக்கள் பேசுறாங்க.
எப்படிங்க?
இரண்டாவது டெஹல் காம்னு மக்கள் பேசுறாங்க.
கொஞ்சம் எல்லாம் முடிட்டு இன்னும் 2 நாள் ஆகட்டும். அவங்க நேற்று இன்னைக்கு வந்து தேர்தல், நேற்றைக்கு இதை பண்ணியிருக்காங்கன்னா என்னுடைய பின்னணியில் மிகப்பெரிய சதி இருக்குது. இதுல வந்து காங்கிரஸிற்கு என்ன ரோல், குறிப்பாக ராகுல் காந்திக்கு என்ன ரோல் எல்லாம் வரணும்.